விடுவேன். வெளி வாழ்க்கையிலே வாழக்கூடிய சமுதாயத்திலே யாரும் கஷ்டப்பட்டாலும் அவர்களையும் அரவணைத்துக் கொள்வேன்.
தம்பி லேசர் லைட் அடிக்காதேப்பா.
இதான் உண்மை. பேரு வாங்கினவங்க பெரிய நடிகராக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் எப்படியாவது பிழைத்துக் கொள்வார்கள். இந்த மாதிரி கலைஞர்களை வளர்த்து விட வேண்டும் என்று என் அழகுமலையானுடைய கட்டளை. வாழ்த்துக்கள்.
அண்ணே சொல்கிறதெல்லாம் உண்மைதான். நான் நாடக உலகத்துக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு. நான் வெளியில் தெரிகிறேன்னா அண்ணே கொஞ்சம் மைக் சவுண்ட் வைங்கண்ணே. நான் வெளியில் இந்த ரெண்டு தெரிகிறேன். டிஆர் மணிகண்டன்னா யூடியூப்பை பார்த்து இப்போ தான் தெரிகிறேன். ஆனால் நாடக உலகத்துக்கு வந்து நான் பத்து வருஷம் ஆச்சு. எனக்கு யாரும் எனக்கு நாடகம் கொடுக்கல. என் காலாண்டர் சும்மா தான் தொங்கும். ஒரு சீசனுக்கு பத்து நாடகம் தான் நான் ஆடினேன். ஒரு சீசனுக்கு பத்தே நாடகம் தான். ஏன்டா இந்த தொழிலுக்கு வந்தோம்னு ரொம்ப வேதனைப்பட்டேன். எம்பிஎஸ் அண்ணனை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. பல ஒரு சில கலைஞர்லாம் அண்ணன்ட்ட அறிமுகப்படுத்தி வச்சாங்க. நான் வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரா பிளேயர். கச்சேரியில் தான் நான் வாசிக்கிட்டு இருந்தேன். கச்சேரியில் வந்து என்னை ஒதுக்கிட்டாங்க. அதை நான் நாடகத்தை நம்பி வந்தேன். நாடகக்காரங்களே என்னை ஒதுக்கிடுவாங்களோன்னு நான் பயந்தேன். எம்கேஆர் அண்ணன் வந்து பார்த்தேன். அம்மா பூக்கடை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அம்மாவோட பூக்கடையில் தான் இருந்தேன் கொஞ்ச நாளாக. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் நான். என் நாடகமும் இல்லாமல் பூக்கடை என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ அண்ணன்ட்ட நாடகத்துக்கு நான் ஆடினேன். எனக்கு அண்ணன் உதவி பண்ணார். அண்ணன் பேச்சால் சொல்லலை, எங்களை மாதிரி கஷ்டப்படுற கலைஞர்களையும் வளர்த்து விட்றாரு, கஷ்டப்படுற ஏழைகளையும் வாழ வைக்கிறாரு. அதனால் வந்து அது எப்படி சொல்கிறதுனே தெரில. அண்ணனை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது எல்லாரும் சொல்கிறாங்க. இதெல்லாம் இப்போ யூடியூப்லலாம் பார்த்துட்டு இது மாதிரி அண்ணன் என்னன்னு சொல்கிறவங்க நாளை காலை வாரி விட்டுருவாங்கண்ணே, நீங்கள் வளர்த்து விடுறீங்க. எல்லா கலைஞரும் சொல்கிற வார்த்தை தான் அது. உண்மையிலுமே மனசார சொல்கிறேன். உப்பு போட்டவனுக்கு நம்ம யாராச்சும் துரோகம் பண்ணுவோமா? யாருமே யாரும் செய்ய மாட்டோம். என்னையை பொறுத்த வரைக்கும் என்னோட தாய் பெருசாக அதே மாதிரினா ரெண்டாவது என் அம்மா தாயினா ராதா அண்ணன், ரெண்டாவது தாய் எங்கள் அம்மா. பெத்த தாய்க்கு எந்த மகனும் துரோகம் பண்ண மாட்டான். அதே மாதிரி என் ராதா அண்ணனுக்கு நான் என்றைக்குமே துரோகம் பண்ண மாட்டேன், செய்யவும் மாட்டேன். என்னோட உயிர் போனாலும் ராதான்னா என் உயிர் போகும். என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னா ராதாங்கிற ஒரு கடவுள்னால தான். இன்னும் நான் அடித்து சொல்லுவேன். சந்தோஷனே, ரொம்ப சந்தோஷனே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தம்பி சொன்னாரு, நமக்கு மட்டும்தான் உணவு என்று வாழ்பவன் ஆணவமானவன்.
கண்டிப்பா
எல்லாருக்குமே பசியை போக்குறவன் தான்டா கடவுளுக்கு சமம்.
கண்டிப்பானே.
இன்னைக்கு.